இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு ஃபஸ்ட்டே சப்பாத்தின்னு முடிவு பண்ணியாச்சு. சைடிஷ் என்ன வைக்கலான்னு ரொம்ப நேரம் யோசிச்சு யோசிச்சு புதுசாக ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். சரி வேண்டாம், எதுக்கு வம்பு, நம்மளுக்கு தெரிஞ்சதே பண்ணிடும்னு சொல்லி பன்னீரோடி களத்தில் இறங்கியாச்சு. எப்போவுமே இந்த சப்பாத்தி மாவு பிசைறது தான் பெரிய டாஸ்க்கு. ஆனால் இந்த வாட்டி என்னவோ ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. ஈஸியாக சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். வேற என்ன கறி வச்சாலும் எப்போ பார்த்தாலும் இதையே வைக்கிறேன்னு கேட்குற என் வீட்டில் சப்பாத்தியும் பன்னீர் வச்சா மட்டும் யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. வாரத்தில் ஏழு நாள் கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து சப்பாத்தியும் பன்னீரும் வந்து நல்லா பிடிக்கும். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் கூட யூடியூப்ல வீடியோலாம் எடுத்துட்டு இருக்கேன், இந்த சட்டியை மாற்றலாம்ல, புது சட்டி வாங்கி வைக்கலாம்லன்னு கேட்டாங்க. என்னதான் இருந்தாலும் சில பொருளை வந்து தூக்கி போட மனசே வராது. அதே மாதிரிதான் இந்த சட்டிலாம் அதுல இருக்க கம்ஃபர்டபுள் வந்து வேற எவ்வளவு புதுசா வாங்கினாலும் வராது. வீடியோக்காக ஒன்று, ரியாலிட்டிக்காக ஒன்று யூஸ் பண்ண முடியாதுல. சப்பாத்தி மாவுக்கு அடுத்து எனக்கு பிரச்சனை வரக்கூடிய இடம் சப்பாத்தி போடுறதுல தான். ஆனா இன்னைக்கு என்னவோ ஷேப்பும் ஒழுங்கா வந்துருச்சு. எப்பா சந்தோஷம்னு சொல்லி சப்பாத்தியும் போட்டு பன்னீரையும் வச்சு சாப்பிட்டாச்சு.